நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதலை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி 1 நாளாகமம் 29வது அதிகாரம் வசனம் 18. 1 Chronicles chapter 29 verse 18. Abraham, ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும். இந்த வசனத்துக்கு போறதுக்கு முன்னாடி இதனுடைய பின்னணியை சுருக்கமா பார்க்கலாம். முதலாம் தேவாலயத்தை கட்டுவித்தது வேணா சாலமோனா இருக்கலாம். அதற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் சேகரித்தது அவருடைய தந்தையாகிய தாவீது ராஜா. இந்த அதிகாரத்துல அதை பத்தி தாவீது ராஜா விவரமா குறிப்பிட்டிருப்பாரு. அந்தபடியா முதலாம் தேவாலயத்துக்கு தேவையான பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, மரங்கள் முதலிய எல்லா பொருட்களையும் தாவீது ராஜா மனப்பூர்வமா தேவனுக்கு கொடுத்தாரு. அவர் தன்னுடையதிலிருந்து எடுத்து கொடுக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம இஸ்ரவேல் ஜனங்கள்ல யாரெல்லாம் தேவனுக்கு மனப்பூர்வமா இதெல்லாம் கொடுக்கறதுக்கு விருப்பமா இருந்தாங்களோ அவங்களிடத்துல இருந்து வாங்கி சேகரிக்கிறாரு. அப்படியாக இஸ்ரவேல் ஜனமும் தாவீது ராஜாவை போல இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக முதலாம் தேவாலயத்துக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கொடுத்தவர்களாக இருந்தாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நாம பார்த்த பகுதியில தாவீது ராஜா எப்படி இருந்தாரோ அவர் நடத்தின இஸ்ரவேல் ஜனங்களும் அந்தபடியாகவே இருந்தாங்கன்னு சொன்னபடி, இங்க தாவீது ராஜா தேவனுக்கான பக்தி வைராகியத்தோடு இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவராக முதலாம் தேவாலயத்துக்கு தேவையான காணிக்கைகளை கொடுத்தது போல மக்களும் மனப்பூர்வமா செலுத்துறாங்க. இதை இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவங்களே செய்ய முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை பார்க்கணும்னா, நாம எழுப்புதலை குறித்து இந்த மாதத்துடைய துவக்கத்துல யாத்ராகமத்திலிருந்து சில காரியங்களை பார்த்தோம் இல்லையா? அன்றைக்கு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு இருதயத்துல எழுப்புதலடைந்த ஜனங்களே காணிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க, அதற்கான வேலையை செய்திருக்காங்க இல்லையா? இதை பத்தின குறிப்ப யாத்திராகமம் 35வது அதிகாரம் 21வது வசனத்திலையும் யாத்திராகமம் 36வது அதிகாரம் 2வது வசனத்திலையும் நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்தபடி அந்த நாட்கள்ல ஆசாரிப்பு கூடாரத்துக்கு தேவையான காணிக்கையும் எடுத்து கட்டுவதற்கும் இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்கள் காணப்பட்டது போல தாவீது ராஜாவின் நாட்கள்லயும் அந்த ஜனங்கள் மனப்பூர்வமா காணிக்கையை கொடுத்தது இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்களை குறிக்கிறதாகவே இருக்கு. இந்தப்படியா மனப்பூர்வமா காணிக்கை கொடுத்தவர்களை பற்றியே தாவீது ராஜா நாம பார்த்த பிரதான வசனத்துல குறிப்பிடுகிறாரு. ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையும் நினைவையும் என்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும்.
தேவனுக்கு நேராக இருதயம் திருப்பப்படுதுன்னா அது எழுப்புதலடைந்த இருதயமாகவே இருக்கும். அந்தபடி இங்க தாவீது ராஜா தான் எழுப்புதல் அடைந்ததல்லாம தன்னுடைய ஜனங்களும் எழுப்புதல் அடைந்ததை நினைத்து சந்தோஷப்படுறாரு. இதை இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுத்த காணிக்கையும் பார்த்து தாவீது ராஜா சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது புரியும். அப்படியாக தேவாலயம் கட்டப்படும் போதெல்லாம் அதற்கு மனப்பூர்வமா தங்களை ஒப்பு கொடுத்து தங்களால முடிந்ததை செய்கிறவர்களும் கொடுக்கிறவர்களும் இருதயத்தை எழுப்புதலடைந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நாட்கள்ல தேவாலயமா காணப்படுவது யாரு? நாம தான். கிறிஸ்து சரீரமாகிய சபைக்கு தலையா இருக்கிறாரு. அவருக்குள்ளார சேர்த்து கொள்ளப்படுகிற அவயவங்களாகவும் நாம காணப்படுறோம், தனித்தனியே சபையாகவும் காணப்படுறோம். அந்தபடியாக சபையாகிய நாமும் கட்டி எழுப்பப்படணும், நம்மை சார்ந்தவர்களும் சுற்றி இருப்பவர்களும் கட்டி எழுப்பப்படணும். இத பவுலடியார் மிகவும் நேர்த்தியாக 1 கொரிந்தியர் 3:10 எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன், வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான், அவனவன் தான் அதன் மேல் இன்னவிதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். இங்க எதை கட்டுகிறத பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு? இங்க எதை கட்டுகிறத பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு? சபையாகிய நம்மையே. நமக்கு கிறிஸ்துவே அஸ்திபாரமாக போடப்பட்டிருக்கிறாரு. அவருடைய சுவிசேஷத்தை அப்போஸ்தலர்கள் நமக்கு அறிவித்து நம்மை சபையாக கட்டி எழுப்புறாங்க. இந்தபடியாக நாம இருதயத்துல எழுப்புதலடையும் போது சபையாக கட்டி எழுப்பப்படுறோம். அதே போல நாம எழுப்புதலடைந்தது போல நம்மை சுற்றி இருக்கிற எல்லாரையும் எழுப்புதலடைய செய்யணும். அப்படியாக செய்யும் போதே சபை தேவ சித்தத்தின்படி கட்டி எழுப்பப்படும். அந்தபடியாக மனப்பூர்வமாக தேவனுடைய ஆலயத்தை கட்டு வைக்கிறதுக்கு இந்த நாட்கள்லயும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்க தயாரா இருக்கிறோமா? நம்மால இயன்றதை செய்வதற்கு நாம டெடிகேஷனை காண்பிச்சோம்னா தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்த வல்லவரா இருக்கிறாரு. அவருடைய வருகைக்கான நாட்கள் சமீபமா இருக்கு. இந்த நாட்கள்ல நாம எழுப்புதலை பார்க்கணும்னா ஒவ்வொருத்தரும் புத்தியுள்ள சிற்பாசாரிய போல அஸ்திபாரம் போட்டு சபையை கட்டி எழுப்பணும். அதற்கு தேவனுடைய சுவிசேஷமானது அஸ்திபாரமாக போடப்படணும். அப்படியாக போடப்படும் போது அது எவ்வளவு பெரிய எழுப்புதலை கொண்டு வரும். அந்த எழுப்புதலை கொண்டு வரணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்கு நாம என்ன செய்யணும்? தேவனுடைய நல்ல பிள்ளைகளாக புத்தியுள்ள சிற்பாசாரிய போல நம்முடைய சபையாருடைய சிந்தையும் நினைவையும் என்றென்றைக்கும் தேவன் காக்கும்படியாகவும் அவருடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக்கி அருளும்படியாகவும் தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்கணும். இப்படியாக சபையாராகிய நாம எல்லாரும் எழுப்புதல் அடையும் போது அநேகரை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்து பெரிய எழுப்புதலை பார்க்க முடியும். இதை நாம செய்யணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து புத்தியுள்ள சிற்பாசாரிய போல நாம எழுப்புதல் அடைந்தவர்களாக அநேகருடைய இருதயத்தை தேவனுக்கு நேரா எழுப்புவதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பூர்வ நாட்கள்ல உம்முடைய ஆலயம் கட்டுவிக்கப்படுவதற்கு இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்கள் தேவைப்பட்டது போல இந்த நாட்கள்லயும் உம்முடைய ஆலயமாக இருக்கிற நாங்க ஒவ்வொருவரும் எழுப்பப்படுவதற்கு அநேகர் தங்களை ஒப்பு கொடுக்கணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு இருதயத்தில் எழுப்புதலடைந்தவர்களாக புத்தியுள்ள சிற்பாசாரிய போல உம்முடைய சுவிசேஷத்தை அஸ்திபாரமாக போட்டு அநேகரை எழுப்புதலடைய பண்ணுவதற்கு தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. ஆம் ராஜா, உம்முடைய ஜனங்களுடைய சிந்தையும் நினைவையும் என்றென்றைக்கும் நீர் காக்கும்படியாக அவர்களுடைய இருதயத்தை உமக்கு நேராக்கியருள உம்மை நோக்கி கேட்கிறோம் தகப்பனே. தேவரீர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எல்லாவற்றையும் நடத்தி முடியுங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.